அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் சிறு நோயிலிருந்து பெருநோய் வரைக்கும் இன்று வந்து கொண்டுதான் இருக்கின்றது. காரணம், நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றில் மாசு படிந்திருப்பதாலும் நாம் உண்ணக்கூடிய உணவு பல மருந்துகளால் வளர்க்கப்படுவதாலும் இயற்கைக்கு மாறாக இவைகள் அனைத்தும் மாறுவதாலும் மனிதர்களுடைய உடலில் பல நோய்கள் ஏற்படுகின்றது. இது இறைவனுடைய நாட்டத்தால், மனிதர்களுடைய செயலால் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்களாகும். இருந்தாலும் அந்த இறைவன் கருணையாளன் அல்லவா? அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் நாலாயிரத்தி நானூத்தி முப்பத்தி இரண்டாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. ஒவ்வொரு நோய்க்கும் நிவாரணம் ஒன்று உண்டு. நோய்க்குரிய நிவாரணம் சரியாக அமைந்துவிட்டால் வல்லமையும் மாண்புமிக்க அல்லாவின் அனுமதியால் அந்த நோய் குணம் ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். நபிகள் நாயகம் பேசிய அனைத்தும் அல்லாவால் சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தியாகும் என்பதும், இங்கே அல்லாவால் கொடுக்கக்கூடிய அந்த நோய்க்கு மனிதர்கள் செய்யக்கூடிய அந்த தீய செயல்களுக்காக நம் உடல் ஏற்றுக்கொள்ளாமல் நோய் ஏற்படுகின்றது. அதற்காக அல்லாஹ் கருணையாளன், எல்லா நோய்க்கும் மருந்து இருக்கின்றது, அதை நீங்கள் சாப்பிடுங்கள், நிச்சயமாக அந்த நோய் அல்லாவின் அனுமதியால் குணமாகும் என்பது நபிகள் நாயகம் சொன்ன செய்தியாகும். இப்போது எல்லா நோய்க்கும், அதாவது மரணத்தை தவிர எல்லா நோய்க்கும் ஒரு மருந்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஓராவது ஹதீஸாகவும் நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி இரண்டாவது ஹதீஸாகவும் இடம்பெறுகின்றது. இந்த ஹதீஸை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எந்த நோயானாலும் அதற்கு கருஞ்சீரகத்தில் நிவாரணம் இருந்தே தீரும், மரணத்தை தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். கருஞ்சீரகத்தில் மரணத்தை தவிர அனைத்து நோய்க்கும் நிவாரணம் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் சொல்லுகின்றார்கள் என்றால், இன்றைய நவீன உலகில் பல நோய்க்கு மருந்துகள் தயாரிக்க முடியாத ஒரு சூழல் நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே கருஞ்சீரகத்தில் மரணத்தை தவிர மற்ற அனைத்து நோய்க்கும் நிவாரணம் இருக்கின்றது என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆக கருஞ்சீரகம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மருந்து. இதை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேனிற்கும் அரும் மருந்து இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் சொல்லுகின்றார்கள். பேரித்தம் பழத்திலும் நபிகள் நாயகம் பல மருந்துகள் இருப்பதாக சொல்லுகின்றார்கள். ஒவ்வொரு நோய்க்கும் என்னென்ன மருந்துகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள் என்பதையும் வரக்கூடிய காலங்களில் நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம்.